அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இது பார்த்தீங்கன்னா பொங்கல் அன்னைக்கு நேற்று எடுத்த video தான். நான் பார்த்தீங்கன்னா அம்மா வந்துட்டு அண்ணன் வீட்டில் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு பார்க்கறதுக்காக தான் அண்ணன் வீட்டுக்கு வந்திருக்கேன். அண்ணன் வீடு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் தான், நடந்தே போயிடலாம், மார்க்கெட்டுக்குள்ளே தான் இருக்கா. அதனால் வந்தாச்சு. வந்தோடனே பாப்பா எல்லாரும் இந்த பலூன் அண்ணன் வாங்கிட்டு வந்திருந்தாங்களா, அதை வச்சு அழகாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. இன்றைக்கி லஞ்சு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இல்லை, ஓசி சாப்பாடு தான், இங்கேயே சாப்பாடு முடிச்சிடலான்னு சொல்லிட்டு வந்தாச்சு. அஃப்ரீனாத்தாவும் காலையிலே வேலைக்கு போயிட்டு மத்தியானம் சாப்பிட்றதுக்கு இங்கேயே வந்துட்டாங்க. இப்போ எல்லாரும் சாப்பிட வேண்டியது தான். இன்றைக்கி மச்சி வந்துட்டு தேங்காய் சாதம், தால்ச்சா, அப்புறம் சிக்கன் பக்கோடா அதெல்லாம் செஞ்சு வச்சுருந்தாங்க. மச்சினா எங்கள் அண்ணனோட ஒய்ஃபு, யாராவது ஒருத்தருக்கு தெரியாமல் கேட்பாங்களா, அதனால் முன்னாடியே சொல்லிட்டேன். இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் வீட்டோட ஸ்பெஷல் லஞ்சு. நல்லா இருந்துச்சு. அது என்னவோ நம்மளே சமைச்சு சாப்பிட்றதுக்கும் யாராச்சும் நம்மளை உட்கார வச்சு சாப்பாடு போடுறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குல்ல. எனக்கு பார்த்தீங்கன்னா யாராவது சமைச்சு கொடுப்பாங்கல்ல, அது வந்துட்டு ரொம்ப பிடிக்கும். ஈவினிங் டைமாக பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களை கூப்பிட்டுட்டு வெளியில் போகலான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. அம்மாவையும் கூட்டிகிட்டு போகலாம்.
அச்சச்சோ, சண்டை போடக்கூடாது. சரி வாங்க போ, வாங்க ஷூ போடு போவோம், அழுகக்கூடாது. ஷூ போடுமா? நீ போய் ஷூ கேளுமா மாமிட்ட. அவ அவுத்துட்டா, வேணாம் போல. ஏன் வம்புக்கு போயிட்டே இருக்கா? அடிச்சிட்டாளா? ஏய் ஏண்டி அடிச்ச? மாமிட்டு வாம்மா, நீ வாமா, மாமிட்டு வாமா. காதை இழுக்கிறாள, பேட் கேர்ள் சொல்லிருமா. ஏய் அஃப்ரீனு, நீ பெரிய புள்ள, நீ குட் கேர்ள். இங்கே ஒருத்தி என்ன பண்றா? அடியே என்ன பண்ற? அப்புறமா அத்தானு சொல்லு, அழகா இருக்கா கேளு.
இந்த 3 குட்டீஸை கிளப்புறதுக்குள்ளே ஒரு வழியாயிருச்சு. ஆளாளுக்கு மாற்றி மாற்றி சண்டையை வேற போட்டுருவாங்க அப்பப்போ. நம்ம அஃப்ரா குட்டி பாருங்களேன், ஷூ போட்டாலே போதும் மேடம் நடந்துகிட்டே தான் இருப்பாங்க. அவங்க நடக்கிற ஸ்டைலை பாருங்களேன் எப்படி நடக்கிறான்னு சொல்லிட்டு. இது வந்துட்டு ஆலியா பாப்பா ட்ரெஸ்ஸாக கரெக்டாக இருக்கும், ரெண்டு பேருக்குமே மாற்றி மாற்றி போட்டுக்கிடுவாங்க.
வெளியே போனா ஜாலியா இருக்குமா அவளை பார்த்தீங்களா? எங்கடா போற டேய், எங்க போற? எப்படி நடக்கிற பாருங்களேன். பாய் பாய் பாய். யாரு அத்தா போயிட்டாங்களா? ஆ ஸ்கார்ஃப்.
அம்மாடி, இவங்களை கிளப்புறதுக்குள்ளே ஒரு வழியாயிருச்சு. ஒரு வழியாக கீழே இறங்கியாச்சு. ஆட்டோ பிடிச்சிட்டு போயிடலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கலைஞர் பூங்கா இருக்குல்ல, அங்கே தான் நாங்கள் போக போகிறோம். அப்படியே ஆட்டோ பிடிச்சிட்டு கிளம்ப வேண்டியது தான். கீழே மெயின் ரோட்டில் தான் வீடு இருக்கா, அதனால் பிரச்சனை இல்லை. ஆட்டோ கிடச்சிருச்சு, பிடிச்சிட்டு கிளம்பியாச்சு. அப்புறம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் பாப்பாவுக்கு வந்துட்டு பர்த்டேவாக விஷ் பண்ண சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், இருந்தாலும் இதிலே விஷ் பண்ணிடலாம். ஹாப்பி பர்த்டே மைஷா அமீனா. அவங்க பேர் வந்துட்டு மைஷா அமீனா.
எல்லாருமே திட்டுறாங்களா? மாமி திட்டுற எல்லாரையும்.
மாமி வெளியே கீழே இறக்கி விட்டா சரியா போயிடும்.
பத்தியம்மா மாமியும் இறக்கி விடுறேன்னு சொல்றாங்க. யாரு வரா?
அழுவாம பேச அப்பதான் சிரிச்சுட்டு குட் கேர்லா இருக்கு.
வந்துச்சு வந்துச்சு. ஐ
இந்த பார்க் வந்துட்டு கரெக்டாக எங்கே இருக்குன்னா செம்மொழி பூங்கா இருக்குல்ல, அதுக்கு ஆப்போசிட்லேயே இருக்குது. செம்மொழி பூங்காலையும் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் ஷோ போட்டிருந்தாங்க. வெளியிருந்து பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இன்ஷால்லா ஒரு நாள் அதுக்கும் போவோம். ஃபஸ்ட்டு இன்றைக்கி இங்கே தான் வந்திருந்தோம். இதுதான் பார்த்தீங்கன்னா கலைஞர் நூற்றாண்டு பூங்கா. வெளியே பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இங்கே டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஸ்கேன் பண்ணி எடுத்தாலே போதும், க்யூலெல்லாம் நிற்க வேணாம். நான் கூட இவ்வளோ கூட்டமாக இருக்கே, எப்படா போய் டிக்கெட் இருக்குதுன்னு நினச்சேன். ஆப்போசிட்லேயும் பார்த்தீங்கன்னா நல்ல கூட்டம். அந்த பூ ஷோ வச்சுருக்காங்கல்ல, அதுக்குமே நல்ல கூட்டமாக இருந்துச்சு. இங்கே ஸ்கேன் பண்ணுறதுக்கு வச்சுருந்தாங்க. அதில் ஜிபேலேயே பே பண்ணிவிட்டு கிளம்பியாச்சு. பெரியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 100 ரூபா. அஃப்ரீன் ஏஜில் இருக்கிறவங்கள ஸ்டார்டிங்கு 8 இயர்ஸ்லேருந்து ஸ்டார்டிங்கு, அவங்களுக்கு 50 ரூபா. இப்போ நம்ம உள்ள என்ட்ரன்ஸில் வந்துட்டோம். போனோடனே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் கலைஞர் ஐயாவோட சின்ன வயசு ஃபோட்டோ, அவங்க வயசானதுக்கப்புறம் இந்த ஃபோட்டோ, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக இந்த மாதிரி செஞ்சு வச்சுருந்தாங்க. குட்டீஸ் எல்லாம் அது முன்னாடி நிற்க வச்சு video எடுத்தாச்சு. அம்மாவையும் அவங்க கூடயே நிற்க வச்சாச்சு. நம்ம அஃப்ரா குட்டி வேறு நடு நடுவில் பேசுகிறாங்கல்ல. ஃபஸ்ட்டு வந்துட்டு முன்னாடி ஒரு மியூசியம் மாதிரி இருந்துச்சு.
வந்துருங்க, வாங்க போலாம். போலாமா? இவர் அஃப்ரா.
ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்கிட்டே பார்த்தீங்கன்னா இந்த மியூசியம் மாதிரி இருந்துச்சு. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகழகாக கிட்ஸ்க்கெலாம் ரொம்ப பிடிக்கும் இதுக்குள்ளே.
அப்படி நீங்க பாரு, வாட்சுடி.
அதை தாண்டி சொன்னேன்.
இங்க பாரு, ஏய், அஞ்சரை பெட்டி போலடி இது.
ஆமா, அந்த காலத்துல.
அப்படி பத்தியா அஞ்சரை பெட்டி எல்லாம் வச்சிருக்காங்க. இங்க பாரு அஃப்ரின், ஜாக் ஃப்ரூட் பத்தியா சூப்பரா இருக்குல்ல? அது வந்து வாட்ச் அப்படியே செஞ்சு வச்சிருக்காங்க அழகா. வா நெக்ஸ்ட் அப்படியே பார்த்துட்டே போலாம். பாரு மாலை. ஏய் ஆமாடி அழகா இருக்கு. இது ஸ்னோல பண்ணிருக்காங்கல்ல. இங்க பாரு கிரேப்ஸ். பாரு கிரேப்ஸ் இப்படிதான் இருக்கும். இங்க பாரு கிரேப்ஸ் இப்படி கொடியா தான் வளரும்.
பைனாப்பிள் வந்துட்டு இப்படிதான் growth ஆகும். அங்க பாரு அப்படின்னு, பைனாப்பிள் இப்படிதான் growth ஆகும்.
இப்படிதான் growth ஆகும். போக போக தான் நல்லா சூப்பர்.
ஆமா. இது வந்துட்டு அதோட இது.
மேல வீடியோ எடுங்க.
ஆமா.
அது அப்படியே சாப்பிடுது.
ஆமா ஆமா. அப்படியே நீங்க பாரு, ஆப்பிள் ட்ரீ பாரு.
வாவ்.
இங்க பாருங்க, அழகா வச்சிருக்காங்க பாத்தியா? ஒவ்வொரு பூவோட நேம் போட்டு வச்சிருக்காங்க பாரு. மல்லிப்பூ, சங்குப்பூ. அழகா இருக்குல்ல? பாரு, இங்க பட்டர்ஃப்ளை எப்படிதான் தேன் குடிக்கும் பாரு. வீடு நல்லா தெரியும். வா, மேல எல்லாம் பாரு. இங்க பாரு, இதெல்லாம் வெஜிடபிள்ஸ். வெஜிடபிள் பாரு அப்படின்னு. தக்காளி இங்க பாரு, தக்காளி செடி.
வாவ்.
இது மிளகா செடி. இங்க பாரு, இங்க பாரு, கத்தரிக்காய் செடி.
வா.
இதெல்லாமே அதோட இது டீட்டெயில்ஸ் பத்தி வச்சு.
கத்தரிக்காய்.
இங்க பாரு, பூசணிக்காய், பம்கின் பாரு அப்படின்னு. வாவ்,
அழகா இருக்கு.
பம்கின்.
ஓ, இது ரெண்டு மூணுமே பூசணிக்காவா?
ஆமா, இங்கிட்டு வா பாப்போம். இது வாட்டர் மெலன் பாரு.
தர்பூசணி.
வாட்டர் மெலன் இப்படிதான் வளரும் அது. இங்க பாத்தியா, பட்டர்ஃப்ளை பாரு அப்படின்னு.
வாவ்.
கியூட்டா இருக்குல்ல? இங்க பாரு, முந்திரி பழம். முந்திரி முந்திரி கீழே இருக்கிறது வந்துட்டு முந்திரி. முந்திரி செடி அப்படிதான் இருக்கும். இந்த பட்டர்ஃப்ளை பாரு எப்படி இருக்கு,
இது பாருங்க.
செம்மையா இருக்குல்ல?
Don't lean என்னது?
Don't lean.
அப்படின்னா வாவ்.
பாத்தியா எவ்வளவு அழகழகா வச்சிருக்காங்கன்னு.
இதெல்லாம் ரியல் பூச்சியா?
ஆமா ஆமா, அத அப்படியே இது பண்ணி வச்சிருக்காங்க.
ஸ்டிக் பண்ணி வச்சிருக்காங்க.
இப்ப பட்டர்ஃப்ளை.
இது என்ன செடி?
இதெல்லாம் ஃப்ளவர், சன்ஃப்ளவர் அந்த மாதிரி.
சன்ஃப்ளவர். அந்த லைட்டை பார்த்த மாதிரி.
இங்க பாரு, இங்க பாரு, மண்ணுக்கு அடியில வளர்றது வெஜிடபிள்ஸ். கிரவுண்ட்ல வளர்ற வெஜிடபிள்ஸ் பத்தியா? மண்ணுக்கு அடியில வளரும். கேரட்டு, பீட்ரூட்டு, உருளைக்கிழங்கு, வெங்காயம், முள்ளங்கி.
பொட்டேட்டோ.
அம்மா, இது என்னது?
எதுமா?
இதெல்லாம்.
அதிசயம், சின்ன சிறு அதிசயங்கள் இப்ப போட்டிருக்கு பாரு. பொன்வண்டு, இதெல்லாம் பொன்வண்டு.
இந்த இலையில
இப்படி குட்டியா இருக்கிறது இப்படி வரும். இங்க பாரு, இதோ இருக்கு பாரு பொன்வண்டு.
அம்மா, ரூட்லாம் இருக்குது பாத்தீங்களா?
ஆ, ரூட்டு தான். வா, அங்கிட்டு போவோம், வா வா. இந்த பட்டர்ஃப்ளைஸ். இப்ப தேனு தேனு.
ஏதோ.
இதோ தேன் எப்படி எடுக்கிறாங்க. தம்பி கொஞ்சம் தள்ளுறா தங்கம். இப்ப தேனி பாரு, ஒரிஜினல் இதெல்லாம். இங்க பாரு, இதுலதான் தேன் சேர்க்கும், தேன் கூடு அதான்.
எல்லாமே ஒரிஜினலா? இதுல இருந்தா ஹனிஸ் தான் வருதா?
ஆமா, ஃபுல்லாவே. ஏ தங்கம் தங்கம். பந்தல்ல விளையிற காய்கறி பத்தியா? புடலங்காய், பூசணிக்காய், சீ பூசணிக்காய் இல்ல, புடலங்காய், சொரக்காய், பாவக்காய்.
பந்தல்.
வா.
அப்படியே எனக்கு தெரிஞ்சதெல்லாம் அஃப்ரீன் கிட்ட அப்படியே சொல்லிக்கிட்டு இருந்தேன். பாப்பாவும் இன்ட்ரெஸ்ட்டாக கேட்டுட்டு இருந்தாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வெளியில் வந்தாச்சு. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அப்படி இப்படியே போகலான்னு சொல்லிட்டு.
இங்க
மொயின்னு போயிருச்சு, போய் ஒரு 10 நிமிஷம் இருக்கும்.
அது
ஆ.
அஃப்ரா ஓடாத அஃப்ரா.
இங்கிட்டலாம் பாருங்களேன், அழகா செட் பண்ணி போட்டோ எடுக்கிறதுக்கு அழகா செட் பண்ணி வச்சிருக்காங்க.
ஏ ஆனா இங்க வரலாம், அப்படி பகல்ல இருக்கும்.
அதான் போங்க போங்க. நல்லா மரத்துக்கடியில உட்காந்து விளையாடலாம் போல இருக்கு. நல்லா இருக்குல்ல பாக்க.
நம்ம பகல்ல வந்திருக்குமே.
ஆ ஆ வாமா. ஆத்தாடி பயமா இல்ல?
ஏம்மா நீ தான் ரோஸ் பெட்டலாமா?
நான் ரோஸ் பெட்டலா?
ஒரு அம்மா வந்துட்டு இவ்வளோ கூட்டத்துலேயும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்மளை கண்டுபிடிச்சி கேட்டாங்க. ஃபஸ்ட்டு வேறு நேம் சொன்னாங்க, எனக்கு புரியலையா. அப்புறம் கரெக்டாக Yas simple கிச்சனாமா நீன்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ஒரு மாதிரி ஹாப்பியாக தான் இருக்குல்ல இந்த மாதிரிலாம் கேட்கும்போது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு அந்த மிஸ்ட் மாதிரி இருக்கும்ல, அதுலேயே அப்படியே அழகாக செட் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்படியே ஸ்ப்ரேயோடய மிஸ்ட் ஆகுது, பார்க்கவும் அழகாக இருந்துச்சு. உள்ளக்க போகும்போது ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்கும், நல்லா குளு குளுன்னு நல்லா இருந்துச்சு.
ஏய் நானே கசாமல நிக்கிறேன்.
ஐயோ ஐயோ.
அம்மா கையை பிடிச்சுக்கோ.
மனுஷா நம்ம
அப்புறம் போ நின்னுக்கோ, போ மாமா கிட்ட போய் நின்னுக்கோ.
அப்படி இல்ல, அதுக்கு தூக்கணும்ல பாப்பாவை.
நின்னுக்கட்டும் நின்னுக்கட்டும், ஷூ போட்டிருக்கல. அப்படின்னு சரிங்க.
ஆலியா ஆலியா இங்க பாரு, அம்மா பாரு. டேய் நல்லா இருக்குடி இந்த இடமே குளு குளுன்னு.
அப்படியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. நம்ம வந்தது பார்த்தீங்கன்னா 5:30 மணியாக, ஆல்ரெடி லேட்டாக வந்துட்டோம். அப்படி டக்கு டக்குன்னு பார்த்துட்டோம்னா கரெக்டாக இருக்கும்லன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பிளேஸ்க்கு கிளம்பிட்டோம். சுற்றி பார்த்தீங்கன்னா நல்லா பச்சை பசேன்னு வச்சுருந்தாங்க. நம்ம கொடைக்கானல் ஊட்டிலலாம் இருக்கும்ல அந்த பொட்டானிக்கல் கார்டன், அதே மாதிரி தான் இருந்துச்சு. அதை விட இங்கே நிறையா பார்த்தீங்கன்னா செட் பண்ணி வச்சுருந்தாங்க. உட்காரதுக்கு அழகழகாக என்ன சொல்கிறது, மரத்துலேயே ஒரு மாதிரி அழகாக செய்வாங்களா அந்த மாதிரி செட் பண்ணி வச்சுருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா அந்த மூங்கில் வீடு சொல்வோம்ல, அதுக்குள்ளே நம்ம அஃப்ரா குட்டி கூப்பிட்டாங்க. அவங்களையும் சமாதானப்படுத்திட்டு வந்தேன். நேற்று போனதுலேருந்து பாப்பாவுக்கு நல்ல கோல்டு, பனியாக இருந்துச்சுல, ஸ்கார்ஃப் போட்டு தான் போனாங்க. இருந்தாலும் பனி செம்ம பனியாக இருக்குல்ல சென்னையில், அது செம்ம கோல்டாயிருச்சு. இந்த வீட்டு மேலே மட்டும் கிட்ஸ் மட்டும்தான் அலௌடு, பெரியவங்களுக்கு அலௌடு கிடையாது. அஃப்ரீன் பாப்பா மட்டும் மேலே போய் நல்லா ஜாலியாக பார்த்துட்டு வந்தாங்க மேடம். இந்த மூங்கில் வீட்டில் பார்த்தீங்கன்னா 11 இயர்ஸ் வரைக்கும் தான் அலௌடு. பாப்பா மேலே நின்று அழகாக போஸ்ட் கொடுத்துட்டு இருந்தா. நமக்கும் ஆசையாக தான் இருந்துச்சு அந்த வீட்டு மேலே போய் பார்க்கணுன்னு சொல்லிட்டு. நம்மளும் அலௌட் கிடையாது, பெரியவங்களாம் அலௌட் கிடையாது, குட்டி பாப்பா தான் அலௌடு. சரி வாமா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் போகலான்னு சொல்லிட்டு கீழே வந்துட்டு அந்த ட்ரெயின் ரைடு இருந்துச்சா, அதுக்கு அப்படியே பிள்ளைங்களை ஏற்றி விடலான்னு சொல்லிட்டு இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரைடுக்கு பார்த்தீங்கன்னா காசு இருக்குது, ஒவ்வொன்றுக்கு காசு இல்லை. அந்த ட்ரெயின் ரைடுக்கெலாம் பார்த்தீங்கன்னா கிட்ஸ் ட்ரெயின் தான் அது. ஒருத்தருக்கு வந்துட்டு 50 ரூபா அந்த மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. பாப்பா மேலே போயிட்டு வந்துட்டாங்க. நெக்ஸ்ட் எப்பயும் போல் அந்த கிட்ஸ் ட்ரெயினை பார்த்தோன்னே ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. நல்லா லைட் செட்டிங்லாம் பண்ணி செம்மையாக வந்துட்டு என்ன சொல்கிறது டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. பிள்ளைங்களை அப்படியே வண்டியில் ஏற்றுனா ஒருத்தர் பயந்துக்கிட்டு ஒவ்வொருத்தரும் இறங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்படி நம்ம மட்டும் நான் போகிறேன்னு சொல்லிட்டு இருந்தா, சரி வேணாம் நீ மட்டும் போனால் டைம் ஆயிருமா, அப்புறமா இன்னொரு நாள் வெள்ளனை வந்து போகலான்னு சொல்லிட்டு பாப்பாயும் கூப்பிட்டாச்சு. அவங்க அக்கா தங்கச்சியை வேற அவங்க குடுங்கம்மா நம்ம மடியில் வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு அவளை வச்சுருந்தா. யார் பயப்படுறாங்களோ இல்லையோ, நம்ம அஃப்ரா குட்டி வந்துட்டு எதுக்குமே பயப்பட மாட்டா. போனதுலேருந்து அந்த ஷூ மாட்டினதுலேருந்து மேடம் நடக்கிறாங்க நடக்கிறாங்க நடந்துகிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி தான் ஜிப்லைன்லலாம் அழகாக போயிட்டு இருந்தாங்க. நமக்கும் போகணுன்னு ஆசையாக தான் இருக்குது, எங்கிட்டு போகிறது இவங்களை வச்சுக்கிட்டு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஆர்டிஃபிஷியல் ஃபால்ஸ் இருக்குன்னு சொன்னாங்களே, அதுக்காக தான் நடந்து போயிட்டு இருந்தோம். நிறைய அந்த மாதிரி உட்காரதுக்கு அழகாக செட் பண்ணி வச்சுருந்தாங்க. எவ்வளோ பேர் வந்தாலும் அங்கங்கே உட்காந்துக்கலாம், அதுவும் அழகழகாக செட் பண்ணி வச்சுருந்தாங்க. இங்கிட்டு தான் பார்த்தீங்கன்னா அந்த ஆர்டிஃபிஷியல் ஃபால்ஸ் இருந்துச்சு. பார்க்க பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருந்துச்சு. பாருங்களேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உண்மையான ஃபால்ஸ் மாதிரி அழகாக செட் பண்ணி வச்சுருந்தாங்க.
இந்த கேப்ல இல்லைங்க, இந்த மான் நிக்கிறது தெரியுது. இந்த கீழே நிக்கிற மான் ரெண்டுமே இந்த சைடு ரெண்டு பேர், இந்த சைடு ரெண்டு பேர், இந்த சைடு ரெண்டு பேர் அந்த மான் நிக்கிறது.
அப்படின்னு திரும்புங்க.
இங்க நான் போட்டோ
நாம
அங்கிட்டும் நின்று கொஞ்சம் கொஞ்சம் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுக்கணும்ல, அதுதான் எடுத்துகிட்டு இருந்தோம். பார்க்கவே அழகாக இருந்துச்சு. நாங்கள் கேர்ள்ஸ் மட்டும்தான் போயிருந்தோம். நான், அம்மா, மச்சி, குழந்தைங்கள மட்டும்தான் கூட்டிகிட்டு போயிருந்தோம். அதனால பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக பார்த்துட்டு சீக்கிரமாக வந்துடலான்னு சொல்லிட்டு நம்ம போனதே லேட் டைம் வேறையா, பாதி பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ஆயிடுச்சு. நீங்களாம் போகிறதா இருந்தால் கொஞ்சம் சீக்கிரமாகவே பிளான் பண்ணிக்கோங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா என்ஜாய் பண்ணலாம். அந்த பார்க்கில் சூப்பராக தான் இருந்துச்சு. இந்த மேடம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் வாக்கிங்லேயே இருந்தாங்க. யாரையும் கண்டுக்கிறது கிடையாது, அவங்க பாட்டுக்கு நடந்துட்டு இருக்கிறது.
இங்க பாரு, ஏதோ சம்பந்தமே இல்லாம நடந்துட்டு இருக்கு. அஃப்ரீனே எப்படி போலாம்? அப்படி போகணுமா?
அங்க போனா அடிப்பாங்க.
சரி வாங்க, எங்கிட்டு போவோம் வாங்க. இங்க பாரு ஆலியாம்மா அழகா செடி வச்சிருக்காங்க பாரு. அஃப்ரீன் இங்க போவேன், அழகா இருப்பா, நடுவுல போயேன் போ.
பகல்ல வந்திருக்கணும் யாசி நம்ம.
அஃப்ராமா போங்க போங்க. அஃப்ரீன் திரும்பு, அஃப்ரீன்மா திரும்பு.
செம்மையா இருக்கு.
சூப்பரா இருக்குல்ல? நைட்லாம் பேர்ட்ஸ் இருக்குமோ? அஃப்ரீன்மா வா, அங்கிட்டலாம் சீசாலாம் இருக்கா, விளாடலாம்.
வெட்டி
நீ இப்படி உட்காருமா இல்லைனா?
அப்ப நீங்க வேணா உட்கார்ந்துக்கோங்க.
வா, நீயும் புறா பார்க்கணும்ல, வா பார்த்துரும்.
பெலிக்கன் இருக்குமா?
இங்க பாரு கண்ணாடி, இது நம்ம ஊட்டியில போனோம்ல அந்த மாதிரி.
இது பார்த்தீங்கன்னா இந்த கண்ணாடி மாளிகை ஊட்டி கொடைக்கானல் அங்கெல்லாம் வச்சுருப்பாங்கல்ல, அதுதான். இதுக்கெல்லாம் தனியாக பே பண்ணணும். எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த பேர்ட்ஸ் பார்க்கணுன்னு தான் ஆசையாக இருந்துச்சு. நம்ம போன டைம் லேட் ஆனதுனால அது க்ளோஸ் ஆகிடுச்சு. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. சரி நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக வரணும்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு, பாப்பா விளையாட வைக்கலான்னு சொல்லிட்டு.
அப்புறம்
வெளியே வந்தது ஒரு இதான் பாரு.
அவளுக்கு எப்பயுமே ஷூ போட்டா நடக்கணும்டி. எப்படி நடக்கிறா அவரு? ஷூ போட்டாலே அவளுக்கு நடக்கணும்.
போட்டு நடக்கிறல்ல.
அப்புறமா பார்த்து வைக்கிறது. இங்கிட்டு இங்கிட்டு இங்கிட்டு.
பாப்பா விளையாட வைக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த குட்டி குட்டியாக இருக்குல்ல, அந்த ராட்டினத்துக்குலாம் காசு இல்லை. அந்த பெருசாக அந்த லைட்லாம் போட்டு இந்த ராட்டினத்துக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்ஸுக்கு 50 ரூபா பே பண்ணுற மாதிரி. ஆனால் இதில் என்ன ஒரு பெனிஃபிட்னா நம்ம க்யூலலாம் நிற்க தேவையில்ல, அப்படியே ஜிபே பண்ணி பே பண்ணால் போதும். அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அஃப்ரா குட்டி, ஆலியா பாப்பா எல்லாருமே இந்த ஊஞ்சல் விளையாண்டுட்டு இருந்தாங்க.
எல்லாரும் குட்டி பாப்பாவை தூக்கி வச்சுட்டு ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்காங்க பாருங்களேன். இந்த மாதிரி இருக்கிற விளையாட்டுக்கெலாம் காசு கிடையாது. அதுவுமே கொஞ்சம் சீக்கிரமாக போனால் தான் பார்த்தீங்கன்னா அதுவுமே க்ளோஸ்டாக இருக்குது. ஒரு 6 o'clock முன்னாடி போயிட்டிங்கன்னா பெட்டராக இருக்கும். இங்கேருந்து மத்தியானம் சாப்பிட்டுட்டு ஒரு 2 o'clock கிளம்புனீங்கன்னா எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு கடைசியாக இங்கே 6 மணிக்கு மேலே இங்கே ராட்டினம்லாம் சுற்ற வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
அலியம்மா.
உன் மகன் என்ன பார்த்து.
அஃப்ரீனுக்கு வந்துட்டு இந்த ராட்டினத்தில் போகணும்னு ரொம்ப ஆசை. கடைசி பார்த்தீங்கன்னா நம்ம பாப்பாங்க மட்டும்தான். அதுக்கப்புறம் வந்தவங்களுக்கெல்லாம் இல்லை க்ளோஸ்டுன்னு சொல்லிட்டாங்க. சரி ஒரு வழியாக இதுலையாவது நம்ம கரெக்ட் டைமுக்கு வந்துட்டோமேன்னு சொல்லிட்டு பிள்ளைங்க எல்லாத்தையும் ஏற்றியாச்சு.
போ போ.
வைக்கலாம் வைக்கலாம், சின்ன குழந்தைக்கு தானே வைக்கலாம். நீ பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ.
அம்ஜா புடி.
நீ அந்த கரெக்ட்.
அஃப்ரீன் போ. தள்ளி உட்கார்.
அந்த குழந்தை சைடுல.
அஃப்ரீனை தையில வச்சிருங்க. அஃப்ரீன்மா போங்க. ஆ போங்க போங்க.
இருக்கமா புடிச்சுக்கோ.
ஏ பாப்பா புடிச்சுக்கோ ஆலியாவை.
தள்ளிக்கோங்க தள்ளிக்கோங்க.
தள்ளி அஃப்ரீன்மா.
புடிச்சுக்கோ. ஏய் ஹம்சா போட்டோ.
இறக்கிக்கிறோம் தம்பி அந்த பாப்பாவை. மேல உச்சிக்கவே தெரியல. சின்ன பிள்ளை இல்ல ஆலியா. ஏய் சூப்பர். அம்சாமா அம்சாமா சிரிங்க சிரிங்க. நல்லா இருக்கா? ஆலியா பயப்படுறாளா?
அவளை என்கரேஜ் பண்ணுங்க.
அஃப்ரீன்மா புடிச்சுக்கோ தங்கச்சிய. ஏ ஜாலி சிரிக்கிற ஆலியா. அதான் அதான். அஃப்ரீன்மா ஹாய் சொல்லு.
சீசால
அதான் அதான்.
எனக்கு எதையும் காட்டாத, நீ சீசாவை காட்டுறீங்க.
தள்ளுடி, நீ தாண்டி தெரியல, தள்ளுடி, பிள்ளைங்க தெரிய மாட்டேங்குது.
அழுவல யாருமே இல்ல.
ஏ ஆலியாமா. ஏ ஆலியா குட்டி.
ஜாலி
ஜாலியா.
மற்ற 3 பாப்பாவும் அதில் ஏறிட்டாங்க. நம்ம அஃப்ரா குட்டி இதுலலாம் ஏற்ற முடியாதுல்ல, அதனால அழகாக கீழே விளையாண்டுட்டு இருந்தாங்க. சரி சறுக்கிறதாவது பிள்ளைய விளையாட வைப்போம்னு சொல்லிட்டு அதில் தான் நெக்ஸ்ட் விளையாட வைக்க போகிறேன். இவங்க 3 பேர் இறங்குனதுக்கு அப்புறமா அதில் விளையாட வைக்க வேண்டியதுதான். மேடம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க பாருங்களேன். விட்டா பார்த்தீங்கன்னா இங்கேருந்து என்ன சொல்கிறது வேற ஊருக்கே போயிடுவா, நடந்து நடந்து அந்த மாதிரி நடந்துட்டு இருப்பாங்க.
தாங்க முடியலையே.
ஆலியா வாங்க.
நடுவுல படுத்துட்டு.
அஃப்ரீன் அம்மாவும் பார்த்தீங்கன்னா அஃப்ரா குட்டியை தூக்கிட்டு நானும் சறுக்க போகிறேன்னு சொல்லிட்டு சறுக்கி விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்புறமா அந்த ஃபவுண்டைன் மாதிரி இங்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் மியூசிக் பண்ணி அது ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி கலர் கலராக அதெல்லாம் கூட இருந்துச்சு. முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம டைம் கடந்து வந்தனால அதெல்லாம் நம்மளால் பார்க்க முடியலை. இந்த இதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அங்கேயே பார்த்தீங்கன்னா ஹோட்டல் மாதிரி இருக்குது. பீஸா, பர்கரு அந்த மாதிரி எல்லா ஐட்டமும், டீ, காஃபி அந்த மாதிரி எல்லாமே விற்கிறாங்க. நமக்கு வேணும்னா வாங்கி சாப்பிட்டுக்கிறலாம். பிள்ளைங்களாம் பார்த்தீங்கன்னா தண்ணியில் தொட்டு தொட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க. அம்மா அஃப்ரா குட்டிக்கு வந்துட்டு அம்மா விளையாட வச்சாங்களா, உடனே அஃப்ரீன் அம்மா நானும் விளையாட போகிறேன்னு சொல்லிட்டு தொட்டு தொட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா கலர் கலராக வருதுல்ல, அதனால. ஆனால் கொஞ்சம் சேஃப்டியாக நம்ம பக்கத்துலேயே நின்றுக்கணும், இல்லைன்னு வைங்களேன் குழந்தைங்க விழுந்துரும்ல, அதனால தான் இதெல்லாம் பண்ணக்கூடாது தான். என்ன பண்ணுறது, பிள்ளைங்க ஆசைப்படுதுன்னு சொல்லிட்டு சும்மா கையை நனைச்சிட்டு இருந்தாங்க. என் அம்மா எப்படி பண்ணுறாங்க பாருங்களேன், ஒருத்தராக பேத்தியை தூக்கி கையை நனைச்சிட்டு ஜாலியாக இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு ஹாப்பியாக இருக்கும். அது வந்துட்டு வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு ஒரு மாதிரி உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு இருந்ததுக்கு வெளில கூட்டு வந்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகிறது கொஞ்சம் நல்லா இருக்கும்ல. நான் சொன்னேன்ல அந்த கலர் கலர் லைட் எரியுது, அது ஏதோ ஒரு டான்ஸ் போல் இருக்குது. மியூசிக் தகுந்த மாதிரி ஸ்ப்ரே ஆகி அப்படியே லைட்டெல்லாம் ஆகுது. சொன்ன மாதிரி நம்ம லேட்டாக வந்தனால நம்ம அதெல்லாம் பார்க்க முடியல. அவ்வளோதான், கிளம்பியாச்சு. மறுபடியும் இந்த வழியாக தான் வரணுமா, மறுபடியும் அந்த மிஸ்ட்டை என்ஜாய் பண்ணிவிட்டு ஜாலியாக வந்தாச்சு. அது என்னமோ அந்த மிஸ்ட்டுக்குள்ளே வரும்போது இந்த மாதிரி நல்லா இருந்துச்சு. ஆனால் சளி பிடிக்கும் தான், ஏன்னா அந்த சைட் ஃபுல்லாக அப்படியே தண்ணி ஸ்ப்ரே ஆகிற மாதிரியே இருக்குது, அதனால் சளி பிடிக்கும். அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா கால் வலி வந்துருச்சா, சரி பிள்ளைங்களோட கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்துட்டோம். உட்காந்துருக்கிற இடம் கூட அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நல்லா ஆனால் அழகாக க்ளீனாக நீட்டாக வச்சுருந்தாங்க. அஃப்ரா குட்டி தான் ஒரு இடத்துல இருக்கவே மாட்டிக்கிட்டா. இப்போ உட்காந்துருக்கிறதுக்குள்ளே ஓடி போயிட்டா.
இந்த காயத்தை அவர் புடிட்டு இருந்தாரு.
இது என்னது திருவோடா?
ஆமா, இது திருவோடு.
எது திருவோடு? பிச்சை எடுப்போமே.
அந்த மரம், அந்த மரம்.
எப்படி?
போட்டிருக்காங்க ஒரு திருவோடு.
திருவோட்டு மரமா? மனுஷிலா திருவோடா அது. ரெண்டு எடுத்துக்கிருவோமா ஆளுக்கு ஒண்ணு? திருவோடு எதுக்கு எடுப்பாங்க? பிச்சை எடுக்கிறதுக்கு. அம்மாடி புள்ள வா, போவோம். அப்ரா ஏய் வா. ஏய் வா போவோம் வா. வீட்டுக்கு முடிஞ்சிருச்சே, வா வீட்டுக்கு போவோம் வா. மெதுவா மெதுவா. ஷூ போட வா.
அவ்வளோதான், கொஞ்சம் கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுக்கலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருந்தோம். இன்னைக்கு day பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருந்துச்சு.
காந்தி தாத்தா.
எங்க
இந்த மகாத்மா காந்தி.
என்னடி தங்கம்? அப்படியே ஆள் எல்லாம் கூட்டிட்டு வர சொல்லுமா.
வா, சரி வா வா. என்ன?
ஃபர்ஸ்ட் போனோடனே கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸா இருக்கு.
ஆ, சூப்பரா வரைஞ்சிருக்காங்கடி.
செதுக்கி இருக்காங்க.
செதுக்கி இருக்காங்களா?
செவிக்கிருக்காங்களா என்னது?
இவங்க ஃபர்ஸ்ட் இருந்தாங்களா சீஃப் மினிஸ்டர், அவங்க சின்ன வயசு போட்டோ.
நம்ம ஸ்டாலின் தாத்தா இருக்கார்ல, அவங்க டாடி.
அதுதான் கலைஞர் தாத்தா.
ஸ்டாலின் தாத்தாவோட.
அதான் ஃபர்ஸ்ட் சீஃப் மினிஸ்டர் அவங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டாலின் ஐயா இருக்காங்கல்ல.
ஸ்டாலின் தாத்தாவோட
அப்பா அப்பா அப்பா.
முதலமைச்சர்.
சரி, ஆமா, ஃபர்ஸ்ட் இருந்தாங்க முதலமைச்சர். அப்புறம் ஜெயலலிதா அம்மா இருந்தாங்க.
இந்த பார்க் பார்த்தீங்கன்னா ஈவினிங் 8 மணி வரைக்கும் இருக்குது. அது வரைக்கும் தான் அலோட் போல் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக கிட்ஸ் கூட போய் என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். உள்ள எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஒவ்வொன்றுக்கு ஆனால் பே பண்ண வெளியில் நம்ம டிக்கெட் எடுக்கிறோம்ல, அதை தவிர ஒவ்வொன்றுக்கா நம்ம பே பண்ண வேண்டியது இருக்குது. சில சில இதுக்கு பே பண்ண தேவையில்லை. கடைசி வரைக்கும் எங்கள் அம்மாவை ஷூ போட்டே அப்ரா குட்டி வந்துட்டு டார்ச்சர் பண்ணி எடுத்துட்டாங்க. வந்தவொடனே அண்ணன் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பக்கத்துலேயே இந்த கடை திறந்துருக்காங்களா, அதை வாங்கி கொடுத்தாங்க. அதையும் அப்படியே சாப்பிட்டுட்டு இன்றைக்கி பொழுதை சூப்பராக முடிச்சாச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு சிம்பிளான வீடியோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.